வலுவான பொருளாதாரத்தை ஜனாதிபதி கட்டியெழுப்புவார். வெள்ளத்தால் சேதமடைந்த வீதிகளை புனரமைக்கவும் நிதி ஒதுக்கீடு என்பதாக அவரால் கூறப்பட்டிருக்கிற தகவல். பொருளாதார பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளை நிறைவு செய்து நாட்டை சரியான பாதையில் வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே எனவும் மக்கள் ஆதரவுடன் மீண்டும் ஜனாதிபதியாக அவர் தெரிவு செய்யப்பட்டு எதிர்காலத்தில் வலுவான பொருளாதாரத்தை உருவாக்குவார் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இவ்வாறு குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவரால் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் அவதானிக்கலாம். சீரற்ற காலநிலையினால் சேதமடைந்த வீதிகளை உடனடியாக புனரமைப்பதற்கு சுமார் மூன்று பில்லியன் ரூபாவை ஒதுக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்திருக்கிறார். கிராமிய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் சுமார் பன்னிரண்டு பில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருப்பதாகவும் இந்த நிதியை பயன்படுத்தி கிராமிய வீதிகளையும் பாலங்களையும் அமைக்கும் வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கிறோம். எமது அமைச்சரோடாக சுமார் அறுபத்தைந்து சதவீதமான பணிகளை ஆரம்பிக்க முடிந்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் இப்பணிகள் முழுமையாக நிறைவு செய்யப்படும். கடந்த வருடங்களில் கட்டுமானத்துறை வீழ்ச்சியடைந்திருந்தது. கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு மற்றும் கட்டுமானத்துறையில் ஈடுபட்ட சாதாரண தொழிலாளர்களுக்கும் சிக்கல்களை எதிர்கொண்டார்கள். தற்போது நாட்டின் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்து வருவதோடு மக்களின் வருமானத்தையும் உயர்த்தி கட்டுமானத்துறையை அபிவிருத்தி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருப்பதாக சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இவ்வாறு ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்கிறார்.